அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும்பும், விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும், உன் நேர்மை உனக்கு முன் செல்லும், ஆண்டவரின் மாட்சி உனக்கு பின் சென்று காக்கும். எசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம். உன் ஒளி விடியலை போல எழும்பும், நலமான வாழ்வு சீக்கிரத்தில் அது துளிர்க்க ஆரம்பிக்கும். என்ன ஒரு அழகான ஒரு வாக்கு இல்லையா? நீங்க செய்யற நீதி, நேர்மை, உண்மை இவைகள் யாவும் உங்களுக்கு முன்னாடி போகுமா? அப்புறம் ஆண்டவருடைய மாட்சி மகிமை உங்களுக்கு பின்னாடி வரும். அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்க கண்டுபிடிக்கிறீங்களா? நீங்க நடுவுல இருக்கிறீங்க. அப்போ நீங்க செய்யற தர்மங்கள், நீங்க செய்யற உண்மையான காரியங்கள், நீதியானவை, உண்மை, நேர்மை, இதெல்லாம் உங்களுக்கு முன்னாடி போகுது. அப்போ ஆண்டவர் அதை குறித்து சான்று பகர்கிற ஆண்டவருடைய மகிமை உங்களுக்கு பின்னாடி வருது. நீங்க இடையில இருக்கிறீங்க, பாதுகாவலோடு பத்திரமா இருக்கிறீங்க. இன்னும் ஒரு உதாரணம் எப்படி நம்ம நடுவுல இருந்தா பாதுகாப்புன்னு புரிஞ்சுக்கலாம்னா, இப்போ ஒரு ரயில் பயணமோ ஒரு பேருந்திலோ நம்ம வந்து பயணம் செய்யும்போது நம்ம குழந்தைங்க எல்லாம் என்ன செய்வாங்க, இந்த ஜன்னல் ஓர சீட்டுக்கு ஆசைப்படுவாங்க. ஏன்னா நல்லா காற்று வரும், இயற்கையை ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவோம், இந்த விண்டோ சீட்டு ரொம்ப எல்லாருமே விருப்பப்படுவாங்க, பெரியவங்க கூட விருப்பப்படுவாங்க. அப்போ அப்படி உட்காருவாங்க, ரொம்ப ஜம்முன்னு எல்லாம் ஜாலியா வந்து பயணம் செய்வோம். அதே நேரத்துல ஸ்கூல்ல வேன்ல ஏத்துறீங்கன்னு வச்சுக்கீங்களேன், ஸ்கூல் பஸ்ல பிள்ளைகளை ஏத்தும் போது பேரண்ட்ஸ் நிறைய பேர் சொல்றதை நான் கேட்டுக்கிறேன், அந்த டிரைவர் சீட் பக்கத்துல உட்காராத, ஒண்ணு ஹீட்டு, ரெண்டாவது ஆஹ் ஏதாவது வாகனம் வந்து முன்னாடி இடிச்சிரும், அதே மாதிரி லாஸ்ட் இதுல உட்காராத, தூக்கி தூக்கி போடும், பின்னாடி எதனா வாகனம் வந்து இடிச்சிரும், அதனால நீ நடுவுல உட்காரு, பாதுகாப்பா போயிருவ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, நடுவுல இருந்தா பாதுகாப்பு. அப்போ நம்முடைய நீதி, நேர்மை, உண்மை நமக்கு முன்பதாக செல்லுகிறது. நாம் செய்கிற புண்ணியங்கள், தான தர்மங்கள் நமக்கு முன்பதாய் சேர்ந்து நம்மை காக்கிறது. ஆண்டவருடைய மகிமை மாட்சிமை நமக்கு பின்னாக வந்து நம்மை காக்கிறது. நாம் இடையிலே நின்று பாதுகாப்போடு பத்திரமாய் நாம் வந்து பயணிக்கிறோம் இந்த உலகத்திலே. அப்படி என்றால் ஆண்டவரோடு நாம் இணைந்து, ஏனென்றால் ஆண்டவர் நமக்கு பாதுகாவலராக அவருடைய சிறகின் மறைவிலே நமக்கு ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பை கொடுக்கிற ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். அப்படிப்பட்ட ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் பாதுகாவலை தந்து காத்தருள்வாராக. ஆமேன். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை பாதுகாக்கிறீர், அதற்காக ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.